Hello friends, welcome to Shofar's kitchen. இன்றைக்கி கருப்பு உளுந்து கஞ்சி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வெள்ளை உளுந்து, அது வறுபட்டுருச்சான்னு தெரியறதுக்காக அதில் போட்டுட்டு ப்ரௌன் கலராக ஒயிட் உளுந்து வந்ததுக்கப்புறம் இந்த கருப்பு உளுந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அப்புறம் பாதாம், முந்திரி, பிஸ்தா, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நட்ஸ் எல்லாம் போட்டு செய்யும்போது இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். நான் முந்திரி இல்லாதனால போடலை, உங்கள்கிட்ட இருக்கிற நட்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் அரிசி ஒரு டேபிள் ஸ்பூன், அது வந்து நல்லா வாசனைக்காக அதுவும் போட்டு நல்லா வறுத்து அதுவும் தனியாக எடுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பவுலில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பவுட்ரு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பேனில் நல்லா தண்ணி கொதிக்க வச்சிடலாம். தண்ணி கொதிக்க வச்சதுக்கப்புறம் தண்ணி கொதிக்கும் இல்லையா, அப்போது இந்த நம்ம கலந்து வச்சுருக்கிற அந்த மிக்ஸ் எடுத்து அந்த தண்ணியில் ஊற்றிக்கலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை, வெல்லம் பொடிச்சது எதுனாலும் போட்டுக்கலாம். இப்போது நல்லா பாயில் ஆகிட்டு இருக்கும்போது நம்ம இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறதான இந்த பேஸ்ட்டையும் அதில் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி செய்யும்போது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதித்து வரணும். பொங்கி வரும்போது டேஸ்ட்டுக்காக பால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.